தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கலாம். இந்த நாள்ல இந்த வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையுமே ஏசப்பா ஆசீர்வதிப்பாரு. உங்க எல்லாருக்குமே சிலருக்கு இந்த வசனங்கள் நன்றாக தெரிஞ்சிருக்கும். தெரியாதவர்களா இருப்பீங்கன்னா இந்த தினத்துல இந்த வசனத்தை நீங்க கேட்பீங்கன்னா, உங்க காதுனால கேட்பீங்கன்னா உங்களுக்கு அது மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நான் சொல்ல போற வசனங்கள் நீதிமொழி 28:13. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அப்படின்னு அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவர்கள் என்ன செய்வாங்கன்னா இரக்கம் பெறுவார்கள். நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு நம்ம ஆசீர்வதிக்கப்பட வேண்டும்னா வந்து உயர்த்தப்பட வேண்டும் சொன்னாக்க சிலருக்கு சில பாவங்கள் சில சாபங்கள் வந்து என்ன செய்யும், தடையாக இருக்கும், தடை செய்யணும். ஆசீர்வாதத்துல முன்னேற முடியாது, வியாதி குணமடைய முடியாது, வந்து பொருளாதாரத்துல முன்னேறி வர முடியாது, வாழ்க்கையில முன்னேற முடியாது, எந்த ஒரு விஷயத்துல உயர்ந்து வர முடியாதபடி நம்முடைய பாவங்களே நமக்கு ஒரு தடையாக இருக்கும். அப்ப பாருங்க, வந்து தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அப்ப பாவங்களை நம்ம மறைக்க கூடாது. ஆண்டவர் முன்பாக நம்ம அறிக்கை செய்து அதுக்காக மனஸ்தாபப்படணும். அல்லது நமக்கு தெரிஞ்சவர்கள் சில பல ஊழியக்காரங்களா இருக்கலாம், சில பல விசுவாசிகளா இருக்கலாம், இல்ல அக்கம் பக்கத்துல உள்ளவர்களா கூட இருக்கலாம். ஒரு தவறு நம்மளை தெரியாத கூடிய சில பல செஞ்சிருப்போம். அது நமக்கு தவறுனா நம்ம அவனை உணர்ந்தணும். உணர்வுள்ளவனை தான் ஆண்டவரே உணர்வு உண்டோன்னு பார்த்து மனுபுத்திரனை கண்ணோக்கி பார்க்கிறாராம். இங்கே பரலோகத்திலிருந்து உணர்வோட மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பு கேட்கிறவர்களாக இருக்கணும். அதை தான் ஆண்டவர் பார்ப்பாரு. அப்ப இப்ப மன்னிப்பு அந்த உணர்வு, மனஸ்தாப உணர்வு. இப்ப மன்னிப்பு கேட்கும் பொழுதே, ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்யும் பொழுதே, அந்த மற்றவர்கள்ட்ட அறிக்கை செய்த தேவை செய்த தவறுதான் ஒத்துக்கொள்ளும் பொழுதே வாழ்வடைய முடியும், வாழ்க்கையில உயர முடியும், விடுதலை ஆக்க முடியும். ஆண்டவர் எந்த எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அதுல இருந்து கூட விடுதலை தருவாரு. உங்க பிரச்சனைகள் போராட்டங்கள் எதுவா இருந்தாலும் சரி, அதுல இருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவாரு. உங்க வாழ்க்கையில உயர்வை தருவாரு, உங்க வேலையில உயர்வை தருவாரு. இன்னும் நீங்க முன்னேறி செய்யலாம், முன்னேறிய போக முடியும். எந்தெந்த ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டிருக்குதோ அந்த ஆசீர்வாதம் கூட என்ன செய்யும், அந்த தடைகள் நீங்கி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. அதான் வாழ்வடைய மாட்டோம். மறைக்கிறவர்கள் வாழ்வடைய முடியாது. பாவத்தை வந்து நம்ம வந்து வெக்கப்பட்ட எந்த ஒரு பாவத்தை நம்ம மறைக்கிறவர்களா இருக்கக்கூடாது. உண்மையிலே ஏசப்பா உங்க உள்ளத்துல இருப்பாருன்னா, நீங்க ஏசப்பாவோட அருள நீங்க தெய்வீக குணமுள்ளவர்களா இருந்தா வந்து நீங்க அந்த என்ன பாவமா இருந்தாலும் சரி, அது சொல்றதுக்கு தயங்குறதுக்கு, அறிக்கை செய்யறதுக்கு, மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. அது ஆண்டவரே எனக்கு அந்த கிருபையை தார் ஆண்டவர்னு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அப்ப விட்டு விடணும். பாருங்க, ஏசப்பாவுடைய சுபாவங்கள் சில வேளையில பாக்குறோம். ஒரு ஒரு இடத்துல நம்ம வாசிக்கிறோம், ஏசப்பா கூட சிலுவையில அடிக்கிற நேரத்துல கூட நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். அந்த ஜனங்கள் எல்லாரும் கொண்டு அவரை சிலுவையில் அடைக்கிறாங்க, என்னென்னமோ அவர் படாத பாடுபடுத்துறாங்க. ஆனா அவரோட நோக்கம் வந்து எல்லா ஜனங்களுமே மனம் திரும்பி ரட்சிக்கப்பட நல்லா இருக்கணும், நல்லா வைக்கிறதுக்கு வந்தவர் தேவகுமாரன். ஆனா அது கெட்டு போயிடக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு ஆண்டவர் சொல்றாரு, பிதாவே இவர்கள் செய்யறது என்னதுன்னு தெரியாம இருக்கிறாங்க, இவர்களை மன்னிங்க மன்னிங்க பிதாவேன்னு சொல்லி நமக்காக அவர் வந்து என்ன செய்றாரு, பிதாவை நோக்கி. அப்ப மன்னிப்பு எவ்வளவு தூரம் முக்கியம், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கிறத நல்லா வைக்கிறதுக்கு அவர் வந்தவர். அதனால இவர்களெல்லாம் கெட்டு போயிடக்கூடாது, அழிஞ்சு போயிடக்கூடாது. பிதா நினைச்சா ஒரு நிமிஷத்துல எல்லாரும் வந்து பூமியை பிளந்து எல்லாரும் தள்ளி மூடி போட்ட முடியும். அப்படி எதுவும் பிதா செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி பிதாவே அவர்களுக்கு மன்னியும், தான் செய்யறது என்னன்னு தெரியாம இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி வந்து அவர்களுக்காக நமக்காக ஆண்டவர் வேண்டுதல் பண்றாரு. அப்ப ஏன் நல்லா இருக்கணும், வாழ்வடைங்கிறதுனால அப்ப மன்னிப்பு வந்து அங்கே தேவைப்படுது, மனஸ்தாபம் உண்டாகணும். இன்னொரு இடத்துல நம்ம பாக்குறோம், இந்த லூக்கா 5லே நம்ம விதமா நம்ம வாசிக்கிறோம். ஒரு இடத்துல வாசிக்கிறோம் 24 அந்த 19, 20, 23 எல்லாம் நம்ம வாசிக்கிறோம். அங்கே ஒரு திமிர்வாதக்காரன் படுக்கையோட வந்து கட்டில தூக்கிட்டு வராங்க. இது லூக்கா 5ல 19, 20, 23 இந்த இடத்துல கொஞ்சம் 24 வரையும் அந்த சம்பவம் இருக்குது. படுக்கையோட தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து என்ன செய்யறாங்க, ஆண்டவர் வந்து இந்த பூமியில வந்து ஊழியம் செய்து கொண்டிருக்காரு, ஜனங்கள் எல்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க. அப்ப கூட்டம் திரளான கூட்டம் ஏசப்பா நெருங்கி இருக்குது. அவர்கிட்ட அந்த கட்டிலோட கொண்டு போக முடியாதபடி வீட்டுக்கு மேல கூரையை பிரிச்சு கொண்டாந்து இறக்குறாங்க. இறக்கி அவருக்கு முன்பாக வச்சுக்கிறாரு. ஆண்டவர் பார்த்து என்ன சொல்றாரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது நான் இங்க சொல்றாரு. ஏன் அவன் இங்க நல்லா இருக்கணும், நல்லா அவன் குணமடையணும், அவன் நல்லா இருக்கிறதுக்காக வந்து ஆசீர்வாதம் என்ன செய்யணும், ஆண்டவரே இரக்கம் உள்ளவர். அதனால உன்னுடைய ஆண்டவர் தான் பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. ஏன் சொன்னா அவர் தான் வானத்தை பூமியை உண்டாக்கினாரு, சர்வலோகத்துக்கு அதிபதி அவர் தான், நம்மளை நியாயம் தீர்க்கிறதுக்கு அவர் தான் வருவாரு. அதனால ஒரு மனுஷனுடைய பாவங்கள் மன்னிக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் உண்டு. அதனால உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்லி அங்கே அந்த திமிர்வாதக்காரனை உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்றாரு. அவன் கொஞ்ச நேரத்துல குணமாகி அவன் எடுத்துக்கொண்டு நடக்கிறான், அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்கிறான். அங்கே வந்து பாவங்கள் மன்னிக்கப்பட்ட வியாதி குணமடையுது. அதே போல அருமையான சகோதரன் சகோதரிகள, நீ கூட எப்பேற்பட்ட வியாதியா இருந்தா சரி, பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதுல இருந்து விடுதலை வேணும்னு சொன்னாக்கா நீங்க என்ன செய்யணும், மனஸ்தாபத்தோட மன உணர்வோட ஆண்டவரே மன்னியும் இன்னும் நீங்க சொல்லி ஆண்டவர்கிட்ட மனஸ்தாபப்பட்டா ஆண்டவர் கண்டிப்பா உங்களுக்கு விடுதலை தருவார். எந்த இக்கட்டுல இருந்து ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆனா உங்கள்கிட்ட மன உணர்வு இருக்கணும், மனஸ்தாபம் இருக்கணும். உணர்வோட நீங்க ஏசப்பா பார்த்து ஆண்டவரே என்ன செய்ததுதான் பாவம் தப்பா, ஆண்டவரே என்னை மன்னிங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வார்த்தை சொன்னா கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வார்த்தையை கேட்ட ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் அப்பா. ஏசப்பா உணர்வோடு உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க உதவி செய்யுங்க ஐயா. அந்த கிருபைகளை கொடுங்கப்பா. உங்க பிள்ளைகளுக்கு யார் யார் ஆண்டவரே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறார்களோ, ஆண்டவரே போராட்டத்தில் இருக்கிறார்களோ, வியாதியில் இருக்கிறார்களோ, இக்கட்டில் இருக்கிறார்களோ, சிறையில் இருக்கிறார்களோ, ஏசப்பா எல்லாரையும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலாக்கி ரட்சியோ ஆசீர்வதியோ ஆண்டவரே கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.